ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குரோம்பேட்டை பள்ளியில் தமிழ் ஆசிரியர் நடத்திய ஒரு பாடல் இன்னும் நினைவுக்கு வருது. வேள்பாரி புத்தகம் படிக்கும் பொழுது, பாரியை பற்றி படிக்கும் பொழுது தமிழ் ஆசிரியர் ராமகிருஷ்ணன் சார் சொன்ன ஒரு பாடல். அது என்ன பாடல்னால் வந்து, தலைவன் வந்து முதல்ல இருந்த நிலை இப்பொழுது இல்லை, மனமாற்றம் அடைந்திருக்கிறாள் அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் அது. வேம்பின் பைங்காயன் தோழிதரின் தேம்பூங்கட்டி என்ற நீர் இனிய பாரி பரம்பிற் பனிச்சுனை தெல்நீர் தைய இத்திங்கள் தண்ணியதரின் வெய்ய உவர்க்கும் என்ற நீர் ஐய அற்றால் அன்பின் பாலே. ஒன்றுமில்லை, காதலிக்கும் பொழுது தலைவி வந்து வேப்பங்காயை தர ரொம்ப இனிப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான் தலைவன். மனமாற்றம் அடைந்ததற்கு பிறகு என்ன சொல்கிறான், பாரி பரம்பில் இருக்கக்கூடிய பனிச்சுனை தெல்நீரை கொடுக்கும் பொழுது கூட இது ரொம்ப கசக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது கேள்வியை கேட்டார் இதில், அதுவும் நம்ம நண்பர் கதிரை பார்த்து கேட்டார், வேப்பங்காயை கொடுக்கும் பொழுது தேம்பூங்கட்டி ஒரு தேன் மாதிரி ஒரு வெள்ளைக்கட்டி மாதிரி இனிக்குதுன்னு சொல்லி சொன்னானே, ஏன் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கதிர் வந்து எப்போவுமே தமிழ் ஆசிரியர் பாடத்தில் வந்து நிறைய கமெண்ட் அடிப்பான். அப்போ சொன்னான், ஐயா அவன் சோப்பு போடுகிறான் ஐயா, அவன் ஏமாற்றுகிறான் ஐயா, அவன் மொல்ல மாதிரி ஐயா, முடிச்சுருக்கி ஐயா, அந்த தலைவனை நம்பக்கூடாது ஐயா அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட் எல்லாமே பாஸ் பண்ணான். தமிழ் ஆசிரியருக்கு ரொம்ப, ராமகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப கோவம் வந்து வெளியே போய் நில்லடான்னு சொல்லிட்டார். இதில் கதிர் வந்தால், கதிர்னு நினைத்தாலே அந்த குறும்பும் எப்போவுமே ஞாபகம் வரும். அந்த கமெண்ட் அடிக்கிற குறும்பு, ஒரு வெள்ளை சட்டை, நீட்டான ஒரு வெள்ளை சட்டை, அந்த ஹெர்குலஸ் சார் பிலிப்ஸ்ன்னு நினைக்கிறேன், ஒரு புது சைக்கிள் ஒன்று எடுத்துகிட்டு வருவான். முத்துக்குமாரும் கதிரும் அடிக்கடி விளையாடுவானுங்க, சண்டை போடுவானுங்க, உடச்சிப்பானுங்க. ஒரு முறை ஏதோ ஒரு இடத்துல வந்து இன்ஜூர் கூட ஆனான் கதிர் இதில். அது மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து, இந்த விளையாட்டுத்தனமான நிகழ்வு வந்து ரொம்பவுமே பிடிக்கும் கதிர்கிட்ட. கதிரை இதை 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 நினைக்கும் பொழுது கதிரை உடனடியாக போய் பார்க்கணும் போல் எனக்கு தோணுது. நண்பர்களை வந்து நீண்ட நாள் இந்த நினைவுகள் வந்து இந்த பாரியுடைய வேள்பாரி படிக்கும் பொழுதும் சரி, ராமகிருஷ்ணன் ஆசிரியர் சொன்னதும் சரி, நினைவுக்கு வந்தது. நன்றி நண்பர்களே.